வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணோம், என்ன வேலைகள் பண்ணோம், ஆடிப்பட்டத்துக்கு தோட்டத்தை எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. எடுத்தோடனே வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறது வந்து நம்ம பார்படாஸ் செர்ரி தாங்க. இந்த ஒரு மாதமாகவே வந்து நம்ம தோட்டத்தில் ஹார்வெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்படாஸ் செர்ரி. அதுக்கு முதல் வந்து நம்மளுக்கு மல்பெரிகள் தான் இருந்ததுங்க. மல்பெரி சீசன் முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டு மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரஸ்தாளி பழம், பார்படாஸ் செர்ரி தான் வந்து நிறைய வந்து ஹார்வெஸ்ட் கொடுத்துட்ருக்குங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு தேங்காய் தொட்டியில் இந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். டெய்லி எடுக்கிற அளவை பொறுத்து நான் வந்து செர்ரி ரெசிபிஸ் பண்ணுவேன். அதாவது ரசம் பண்ணுவோம், அப்புறம் ஜூஸ் பண்ணலாம், அப்புறம் நிறைய கிடச்சிதுன்னா நம்ம ஜாம் அந்த மாதிரி பண்ணலாங்க. நம்ம நேச்சுரலாக ஆர்கானிக்காக வளர்த்துறதுனால இதோட டேஸ்ட் வந்து அடிச்சிக்க முடியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எந்த கெமிக்கல்ஸுமே வந்து வேர் பகுதியிலையோ இல்லை இலைத்தழையிலையோ கொடுக்கறது இல்லைங்க. நம்ம வந்து ஆர்கானிக் பூச்சி விரட்டிகள், அப்புறம் வந்து கிச்சனோட வேஸ்ட்டு, மண்புழு உரம் இந்த மாதிரி மட்டுமே கொடுத்து செடிகளை கொண்டு வர்றதுனால செடிகள் மற்றும் பழங்களோட இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வெளியே வாங்குறது வாங்குகிற காய்கறிகள், பழங்கள், செடிகளுக்கும் நம்ம ஆர்கானிக் வந்து ஆர்கானிக்காக எடுக்கிற பழங்களுக்கும் நிறைய வந்து டேஸ்ட்டில் வித்தியாசம் இருக்குங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட செடி வந்து சூப்பராக இருக்குங்க. நல்ல சதைப்பற்று இருக்கும், நிறைய ஜூஸ் இருக்குங்க. பழம் அவ்வளோ வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி நல்லா இருக்குங்க. பூச்சி தாக்கம் லேசாக அப்பப்போ வந்தாலும் நம்ம அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறதுனால பழங்கள் நிறைய அறுவடைக்கு கிடச்சிட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி எடுத்திருக்கிற பழத்தை நான் வந்து ஒரு இதில் போட்டு எடுத்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம கத்திரிக்காய் செடி, அப்புறம் நம்மளோட தம்பட்டை அவரை, இதிலெல்லாம் தான் நம்மளுக்கு ஹார்வெஸ்ட் இருக்குங்க. கத்திரிக்காய் செடியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா கலர் கத்திரிக்காயும் இப்போவும் இருக்குது. இது எல்லாமே நம்ம போன வருஷம் வச்சோம். சீசன் முடிஞ்சுமே வந்து இன்னுமே காய்கள் வந்து கொடுத்துட்டு தான் இருக்குங்க. நம்ம ஸ்வாட் பீன்ஸ் வந்து நான் வந்து அக்ரி இன்டெக்ஸில் ஒரு விதையாக தாங்க வாங்கிட்டு வந்து வச்சேன். அப்புறம் விதை வந்து நல்லா ஒரு அஞ்சாறு செடி வந்தது. அதில் நாலஞ்சு செடிகள் இன்னுமே வந்து நம்மளுக்கு காப்பு கொடுத்துட்டு தான் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது நம்ம தோட்டத்தில் வந்திருக்கிற பீட்ரூட் கொய்யா. காலையில் பார்த்து வச்சுட்டு போயிட்டு வரக்குள்ளே பார்த்திங்கன்னா சாயந்தரம் நம்மளுக்கு முன்னாடியே நம்ம அணில் கொறிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் பழமான போதுங்க, வாசம் பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது வந்துடுது நம்மளுக்கு முன்னாடி சாப்பிட்றது. சரி, மல்பெரி இதெல்லாம் நிறையா இருக்கிறதுனால அதுவும் ரெண்டு சாப்பிடும், நம்மளும் ரெண்டு சாப்பிட்லாம். இது விட்டுருக்கிறதே ரெண்டு தாங்க. நம்மளும் பார்த்து வச்சிட்ருக்கோம், அணிலும் பார்த்து வச்சிட்ருக்குது. ஏன்னா பீட்ரூட் கொய்யா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதோட கலரே பாருங்கள், அப்படியே பீட்ரூட் மாதிரி இருக்கும். அதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கொய்யா செடி ஒரு கம்மியாக தாங்க நம்மளுக்கு கொடுக்குது. இன்றைக்கி ரெண்டு பழம் வந்திருக்கு. லேசாக மேலே வெள்ளைப்பூச்சி தாக்கம் இருக்குது, நம்ம கழுவி சரி பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் என்ன ஒரு கலர் பாருங்கள். கட் பண்ணால் நம்மளுக்கு பீட்ரூட் மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்குங்க. கொஞ்சம் ஒரு பாதி பழம் வீணாக போச்சு, இவர் நம்மளுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டாரு. இன்றைக்கி ஒரு ரெண்டு பீட்ரூட் கொய்யாவை எடுத்தாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைடில் ஒரு ஒரு தொட்டியில் இந்த லில்லி பூ வச்சுருக்கோங்க. இன்றைக்கி ரெண்டு பூ வந்திருக்கு, பார்க்கவே அழகாக இருந்தது. இந்த பிங்க் கலர் பட்டன் ரோஸில் நிறைய பூக்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து வெல்வெட் மாதிரி பார்க்க இந்த பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதோட இதழ்கள் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும், பூ வந்து அடுக்கு மாதிரி அழகாக இருக்கும். இந்த சைடு நம்ம நாட்டு ரோஸ்லேயும் வந்து இப்போ வந்து டெய்லியுமே மூணு நாலு ரோஸ் வந்து வந்துடுறதுனால நம்மளுக்கு சாமிக்கு வைக்கிறதுக்கு பூ வந்து ரோஸ் நிறைய கிடைக்குதுங்க. இன்றைக்கும் ரெண்டு ரோஸ் பூத்துருந்தது, பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க நம்ம நாட்டு ரோஸு. அடுத்து நம்ம பன்னீர் ரோஸ் நம்ம ட்ரிம் பண்ணி விட்டோம். ஒரு கிளை மட்டும் நல்லா மேலே வந்து நிறைய மொட்டுக்கள் உச்சியில் வச்சுருக்குங்க. ஆனால் எல்லா மொட்டுக்களும் நம் அடுக்காக இறுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பூவை பறிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. சில நேரம் நம்ம வந்து பறித்து எடுக்கிறக்குள்ளேயே அப்படியே உதிர்ந்து போயிடும். அவ்வளோ மொட்டு வச்சுருக்குங்க. ஆனாலுமே வந்து நான் பன்னீர் ரோஸ் எடுத்துக்குவேன். உதிர்ந்தாலும் அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே சாமிக்கிட்ட தூவி விடலாம். இப்போ நான் வைக்கிறது பாரிஜாத பூ, அப்புறம் டேலியா பூ. டேலியாவில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இந்த ஒரு கலர் தான் இருக்குங்க. இன்றைக்கி தான் அதிசயமாக யாரும் சாப்பிடல. இல்லைன்னா இந்த எதெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்றாங்க, யார் சாப்பிட்றாங்கன்னே தெரியலைங்க. வெட்டிக்கிளி வேலையா இல்லை வந்து யார் இப்படி கடிச்சு கடிச்சு வைக்கிறாங்க, ஒரு புழுவா ஒன்றுமே தெரியாது. பூ கொஞ்சம் சின்னதாக இருக்கிலேயே நான் அதனால தான் எடுத்துட்டேன். விரிய விட்டால் இவங்க எங்கெங்க நமக்கு விடுறாங்க. பாரிஜாத பூ கூடையில் எடுத்து போட்டது தான் போதுங்க. அவ்வளோ ஒரு மணங்க, அப்படியே மதிமயக்கிற மணம். என்ன மணங்க இந்த பாரிஜாதம் பூ. இந்த மல்லிப்பூ, முல்லைப்பூ, அப்புறம் வந்து ஜாதி மல்லிப்பூ எல்லாம் விட சேர்ந்த மாதிரி ஒரு மணம் போடுதுங்க இந்த பாரிஜாதம். இன்றைக்கி அறுவடையில் தார்லேயே பழுத்த ரஸ்தாளி பழம், பூக்கள், கொய்யாப்பழம், அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு கூடையில் செடி அப்படின்னு எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு இனி நம்ம எப்போ போல் தோட்டத்தில் தண்ணி விடணும், அப்புறம் பாத்திகளை கட்டி விடணும். அதனால் ஹார்வெஸ்ட்டை முடிச்சிட்டோம்னா நம்ம உள்ளே பூந்து தண்ணி விட்டால் அப்புறம் பறிக்க முடியாதுங்க, ஏன்னா சேறாயிரும். சில செடிகளெல்லாம் நம்ம உள்ளே பூந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் முதல் வந்தோடனே ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டுக்கு என்ன இருக்குது அப்படின்னு தான் பார்ப்பேன். ஏன்னா ஹார்வெஸ்ட்டை எடுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிட்டோம்னா அடுத்து நம்ம தண்ணி விட்டாலும் உள்ளே போதுற வேலை இருக்காதுங்க. இன்றைக்கோட ஹார்வெஸ்ட் இதுதான். ஒரு கூடையில் நம்மளுக்கு இந்த வாரம் சாப்பிட்றதுக்கு பழம், சாமிக்கு கா பூக்கள், அப்புறம் கொய்யாப்பழம் நம்மளுக்கு செடியில் நம்ம ஏதாவது ரெசிபி பண்ணிக்கலாங்க. இன்னுமே அடுத்த நாள் வந்து கொஞ்சம் பழம் வந்து இருந்தது, ஒரு கூடையில் எடுத்துட்டேன். பாருங்கள், நான் இந்த மாதிரி தார்லேயே பழமாக்கி எடுத்துக்குவேன். ஏன்னா வந்து சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி பழம் பண்ணி எடுத்துட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா. ஒரு வாழைப்பழம் அப்படின்னா எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதோட காம்பு பகுதி பச்சையாகவே இருக்குங்க, பழங்கள் நல்லா மஞ்சளாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற பழங்கள் நல்லா ஆர்கானிக்காக வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கடையில் வாங்கிலாம் கூட அந்த மாதிரி இருக்கா பாருங்கள். சில நேரம் வந்து எல்லாமே மஞ்சளாக இருக்கும், காம்பு அப்புறம் பழம்னு அந்த மாதிரி இருக்கா கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து எந்த கெமிக்கல்ஸும் போடுறது இல்லைங்க. வர்ற ஒரு தார் பழத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு போட்டுக்கிறதுங்க.
பழத்தில் தார்லேயே பழுக்கிறதுனால பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பழம் ரெண்டு பழம் நம்மளுக்கு யாராவது சாப்பிட்ருவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இப்படியும் தார்லேயே பழம் பண்ணி தான் எடுத்துக்கிறதுங்க. நான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பழுக்க வச்சு சாப்பிட்றத விட இயற்கையாகவே பழுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்கிறதுனால எப்படியும் அணில் வந்து சாப்பிடும். காலையில் நேரம் பார்த்திங்கன்னா தோட்டத்துக்குள்ளே அணில் இருக்கும், குயில் இருக்கும். குயில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குங்க. அது நானும் ஒரு வீடியோ எடுக்கணுன்னா நம்ம பக்கத்தில் போனால் வீடியோ எடுக்கிறதுக்கு போகிறோங்கிறது எப்படி தெரியுதுன்னு தெரில. இந்த குயில் பறந்து போயிருங்க. ஆனால் சூப்பராக கத்தும் காலையில் நேரத்தில். அதுக்காகவே ஒரு பழம் ரெண்டு பழம் தார்லேயே தான் விட்டு வைக்கிறதுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து வீட்டு பக்கத்துலேயே இவ்வளோ ஒரு அருமையான சத்தம் வந்து காலையில் நேரம் கேட்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் மைனா வருங்க, கரையான் சாப்பிடுவோம், அப்புறம் கிளிகை வந்து கொத்திகிட்ருக்கும், குயில் வரும், அணில் வந்து பழமெல்லாம் சாப்பிடுவோம். அப்புறம் இந்த சின்ன சின்ன ஜீவன்கள் நிறைய வந்து உள்ளே வந்து வந்து ஏதாவது பண்ணிகிட்ருக்குங்க. இதை பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இயற்கையோட இயற்கையாக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். ஏன்னா நம்ம நம்ம சாப்பிட்றதுல ஏதாவது ஒன்றாவது நம்ம விள வச்சு எடுத்து சாப்பிட்றதுல அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக அவங்கெல்லாம் காலையில் வந்து தோட்டத்தில் உட்காந்துட்டு பார்த்துட்டு மயில் வரும், மயில் வந்து உட்காந்துக்கிட்டு அப்புறம் முருங்கைக்கீரையோட கொழுந்து சாப்பிடுங்க. அப்புறம் உள்ளேருந்து ஏதாவது க சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் மயில் ரொம்ப நேரம் இருக்க விட முடியாது, எல்லாத்தையும் பறித்து விட்டுரும். அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் பார்க்கணுங்க. இந்த வாரம் ரெண்டு மூணு தடவை நம்மளுக்கு பாரிஜாத பூ அறுவடை கிடச்சிருக்குங்க. பாரிஜாதம் எனக்கு இன்றைக்கி தான் இந்த அளவுக்கு சேர்ந்த மாதிரி நிறைய கிடச்சிது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மல்பெரி எல்லாம் கட் பண்ணி விட்டேன். ஏன்னா மல்பெரி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சீசன் முடிஞ்சோடனே நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் தான் அது தழைஞ்சு நிறைய காய்கள் அடுத்தடுத்து வரும். பட்டுப்புழு வளர்த்துறவங்க பார்த்திங்கன்னா இந்த மல்பெரி இலையை தான் வந்து புழுக்கு வந்து இதாக கொடுப்பாங்க. புழு நல்லா இதை சாப்பிட்டுட்டு வளரும். ஆனால் நம்ம அந்த மாதிரி எந்த இதுக்கும் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் வந்து மல்பெரி வந்து நாங்கள் கட் பண்ணி விட்டோன்னே நல்லா நிறைய கிளைகள் தழைஞ்சு பார்த்திங்கன்னா பச்சையாக நிறைய காய்கள் வச்சுருக்குங்க. இனி இதெல்லாம் பழுக்கும்போது நம்மளுக்கு மல்பெரியில் நிறையா பழங்கள் கிடைக்கும். மல்பெரி ரெசிபிஸ் நம்ம நிறைய பண்ணலாம். நான் வந்து கட் பண்ணி விட்ட எல்லா பிரான்ச்சிலிருந்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தழைஞ்சிருச்சு நல்லா. நிறைய புது காய்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. கட் பண்ணி விடாமல் விட்டோம்னா செடி அப்படியே நின்றுட்டுருக்கும், நம்மளுக்கு பெருசாக பழங்கள் வராது. நான் வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் காமிச்ச இந்த பூ ரோஸு இதெல்லாம் வந்து இன்றைக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்க. இந்த பட்டன் ரோஸில் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் நாட்டு ரோஸும் பன்னீர் ரோஸும் கூட நிறைய பூக்கள் டெய்லியுமே விடும். நம்மளுக்கு நாலஞ்சு ரோஸ் வந்து தொடர்ந்து எடுக்கிற மாதிரி தான் வந்து இந்த ரோஸ் வரும். சில இந்த ஊட்டி ரோஸ் வெரைட்டிஸ் வந்து கம்மியாக தான் விடும். நாட்டு ரோஸ் நம்ம வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பூக்கள் வரும். நான் இன்றைக்கி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டு ரோஸ், பட்டன் ரோஸ், அப்புறம் பன்னீர் ரோஸ் தாங்க. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு சாமி படத்துக்கு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் இன்றைக்கும் வந்து இதை எடுத்தாச்சுங்க.
இந்த பீட்ரூட் கொய்யா இன்னும் கட் பண்ணணும், அப்படியே தான் வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த தடவை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் க்ரோ பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொக்கோபிட் மண், அப்புறம் மண்புழு உரம், ஆர்கானிக் மிக்ஸ் அப்படின்னு போட்டு க்ரோ பேக்ஸ் எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்குங்க. இன்றைக்கி அதில் வந்து விதைகள் போடுறதுக்காக நான் வந்து தோட்டத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி எல்லா விதைகளும் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே நான் அக்ரி இன்டெக்ஸில் தான் வாங்கினேன். ஆடிப்பட்டத்தில் நம்ம விதைகள் போட்டு விட்டோம் அப்படின்னா அப்புறம் நல் நாற்றுக்கள் நல்லா வளருங்க. நம்ம வந்து க்ரோ பேக்கில் மாற்றி வச்சுக்கலாம். நான் அக்ரி இன்டெக்ஸில் சிலதெல்லாம் நாற்றுக்களாகவும் வாங்கிட்டு வந்தேங்க. இதெல்லாம் விதைகளாக வாங்கிட்டு வந்திருக்கேன். தக்காளி, வெண்டையில் நிறைய வெரைட்டி, கத்திரி, அப்புறம் ரோஸ்மெரி, நிறைய பூக்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூல்கோல், இந்த மாதிரி பாலக், நிறைய விதைகள் வந்து நான் எனக்கு தேவைன்னு கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேங்க. நம்ம தோட்டத்துலேயும் நம்ம நிறைய விதைகள் எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சில விதைகளை மட்டும் போடுறதுக்காக தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. க்ரோ பேக்ஸ்லலாம் சிலது போட வேண்டி இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு நூல்கோல், முள்ளங்கி, அப்புறம் வந்து காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி இது எல்லாமே வந்து க்ரோ பேக்கில் போட்டால் தாங்க நல்லா வரும். மண்ணில் போடும்போது மண் கெட்டியாக இருக்கிறதுனால அதோட வளர்ச்சி பாதிக்கும். இன்றைக்கி வந்து நான் கு இது எல்லாமே வந்து விதை போட்டு நாற்று பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கேரட் இது எல்லாமே வந்து முள்ளங்கி முள்ளங்கி இது எல்லாமே க்ரோ பேக்கில் தாங்க போட போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இந்த பெரிய பேக்கில் வந்து விதைகளை போட்டு விட்றேன். நம்மளுக்கு முளைக்கும் போது நம்மளுக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். செடி பீன்ஸு, அப்புறம் மிளகா வெரைட்டிஸு, தக்காளி வெரைட்டிஸுன்னு சொல்லிட்டு அதாவது கொஞ்சம் வந்து போட்டு விட்டுருக்குங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.